வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க சந்தோஷம். இன்றைக்கு என்ன விஷயம் சம்பந்தமாக பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பான முக்கியமான ஒரு தொகுப்பாக இருக்க போகிறது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை தொடர்பிலே பலவிதமான கசப்பான சம்பவங்களையும் குரோதங்களையும் விரோதங்களையும் எதிர்ப்புகளையும் மீறிதான் தன்னுடைய அரசியல் பயணம் தொடர்பாகவும், குறிப்பாக அந்த பயணம் பயணம் வந்து மக்களுக்கான ஒரு உண்மையான நேர்மையான பயணமாக இருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
முழு உண்மைகளையும் போட்டு உடைக்க போகிறேன். அது யார் என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை. சில பேர் தூக்கு போட்டு சாகலாம், சில பேர் மனநிலை பாதிக்கப்படலாம், சில பேர் எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். எதையுமே பயப்படாமல் உண்மையான விடயங்களை நான் மக்களுக்கு சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். நான் உண்மையானவன் என்பதற்குரிய உண்மையான விடயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மக்கள், நான் ஒரு நடுநிலையான விஷயத்தை இருந்து சொல்லும் போதுதான் மக்கள் அது சம்பந்தமாக தீர்மானிக்கணும். இந்த வீடியோ முழுக்க முழுக்க கௌசல்யா சம்பந்தமானது, சட்டத்தரணி கௌசல்யா சம்பந்தமானது. முழு வீடியோவையும் பார்க்கவும், பார்த்துவிட்டு கொமெண்ட்களை இடவும்.
இதுல வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கும் இடையிலான உறவு எப்படி ஏற்பட்டது, ஆனால் அந்த உறவை வந்து இன்று பலர் வந்து பல விதமாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த அதாவது இந்த பிரிவின் ஊடாக, அதாவது இந்த விமர்சனத்தின் ஊடாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையிலே பல மாற்றங்களை அல்லது அவருடைய அரசியல் வாழ்க்கையை பின்தள்ளி வைக்கலாம் என்கின்ற நோக்கோடு பலர் வந்து இப்படியான கசப்பான சம்பவங்களை அல்லது தன் மீது அவதூறை ஏற்படுத்துகின்ற வகையிலே பலர் செயற்பட்டு வருவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்களுக்கும் சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுக்கும் இடையிலான அந்த உறவு எப்படி ஏற்பட்டது, அதற்கா அது வந்து வருவதற்கான காரணம் என்ன என்கின்ற விஷயத்தை எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே சொல்லியிருக்கிறார்.
யார் இந்த கௌசல்யா? கௌசல்யாவை எனக்கு எப்படி தெரியும்? நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி சாவச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து அந்த மாதம் முழுவதுமே சாவச்சேரி வைத்தியசாலையில் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரச்சனைகள் மாறி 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 ஒவ்வொரு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் போது நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. முக்கியமாக அந்த சாவச்சேரி பிரச்சனைகள் நடந்து நான் பேராதனை வைத்தியசாலைக்கு போய் போவதற்காக கடிதங்கள் அடிக்கப்படுகிற அடிக்கப்பட்ட நேரங்களிலே எனக்கு ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. அதுதான் மரியராஜ். உங்களுக்கு தெரியும், ஒரு உயிரொன்றை நாங்கள் மன்னாரில் இழந்த சம்பந்தமான வழக்குகள் போய் கொண்டிருக்கிறது. அவருடைய கணவர் எனக்கு எடுத்து என்னுடைய நீண்ட நேரம் தொலைபேசியில் திரும்ப திரும்ப, அண்ணா நீங்கள் ஒரு முறை வரமாட்டீர்களா, என்னுடைய மனைவியை இழந்து விட்டேன், நான் ஆசை மனைவி, காதலித்த மனைவி என்று சொல்லி சொன்னபோது கவலைப்பட்டு நான் வருகிறேன் தம்பி, போய் ஹாஸ்பிட்டலில் பார்ப்போம், நடக்கின்ற விடயங்களை நாங்கள் தேடி பார்ப்போம் என்ற அடிப்படையிலே நான் கதைத்த போது தம்பி மரியராஜ் இப்போது உயிரோடு இல்லை. அவன்தான் கௌசல்யாவை உண்மையாலுமே இந்த பயணத்தில் கொண்டு வந்து விட்டவன். ஆகவே அவனுக்குத்தான் இந்த புண்ணியங்களோ பாவங்களோ இந்த வீடியோவின் முடிவிலே உங்களுக்கு தெரியும். நான் சற்று கோபப்பட்டு தான் இந்த வீடியோக்களை போடுகிறேன். ஏனென்றால் ஒரு அளவுக்கு தான் நாங்கள் துருவங்களை தாங்க முடியும், இதுக்கு மேல் தாங்க முடியாத சம அது சம்பந்தமாக உண்மைகளை போட்டுடைக்க போகிறேன்.
கௌசல்யா என்பவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கான மிகப்பெரியதொரு ஆதாரம், அதைவிட எல்லாவற்றுக்கும் மேலான கடவுளை போன்ற ஒருத்தர் என்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அவன் எனக்கு நம்பரை தந்திருந்த போது நான் அவனிடம் கால் பண்ணி கேட்டேன்னா, ஹலோ வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா காயகரன் சாவச்சிலிருந்து. நான் சொல்லுங்க என்ன விஷயம்? எனக்கு இப்படி தம்பி மரியராஜ் உங்களுடைய நம்பரை தந்திருக்கிறார்கள் என்று சொன்ன போது ஓம் என்று சொல்லி நீங்கள் வாங்கோ, நான் உங்களை கூட்டிக் கொண்டு மரியராஜ் வீட்டை போகிறேன் என்று சொன்னவும் அவதான். அதன் பின் நான் பேராதனை வைத்தியசாலைக்கு போய் வந்து போயிட்டு வந்து நேரடியாக வைத்தியசாலைக்கு போய்தான் அந்த வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்போது நான் நினைத்தேன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கக்கூடிய ஒருவருடன் தான் நான் தொடர்ந்து காய்த்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லி ஒரு இரண்டு மூன்று தடவைகள் இந்த இது சம்பந்தமாக சட்டத்துறையான உதவிகளை நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னபோது தன்னுடைய சீனியர் துசித் அவர்களுடன் சேர்ந்து நான் அந்த வழக்குகளை செய்வதாக தன்னுடைய கவுன்சில் இருக்கிறார்னு சொன்னாங்க. எனக்கு அவர் யாருன்னு தெரியாது, அண்ணா துசித் இப்போது உயிரோடும் இல்லை. நான் நினைக்கிறேன் என்னுடைய வழக்குகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கனவேர் காணாமல் போகிறார்கள், உயிரிழக்கப்படுகிறார்கள், எத்தனையோ கொலைகள் நடந்திருக்கின்றன. ஒரு சிக்கலான மனிதனாக மாறிக்கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். எனக்கு அதன் ஆழம் விளங்குகிறது. ஆனால் இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், அதன் உண்மையான ஆழம் உங்களுக்கு விளங்கும். எவ்வளவு ஒரு துரோகத்தனங்களுக்கு மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று உங்களுக்கு விளங்கும். அதன் பின்பு நான் வைத்தியசாலை போய் சனிக்கிழமை, ஞாபகம் இல்லை, நாட்கள் ஞாபகம் இல்லை, ஒரு சனிக்கிழமை அடைபட்டு திங்கட்கிழமை தங்கை கௌசல்யா வந்து தன்னுடைய துசித் அவர்களுடைய பக்கம் நிற்காமல் என்னுடைய பக்கம் நிற்பதற்கு முயற்சித்த போது அவருடைய சீனியர் துசித் அவர்கள் அவளை நிற்க வேண்டாம், தன்னுடைய பக்கம் நிற்க சொல்லவும், அல்லது இல்லை வென்றால் நீங்க கோர்ஸை விட்டு போங்கன்னு சொன்னபோது திங்கட்கிழமை நிற்காமல் புதன்கிழமை தானாகவே சுயாதீனமாக முடிவெடுத்து உண்மையான ஒரு நீதிக்கான குரலுக்காக சப்போர்ட் பண்ணணும் என்று தானாகவே, நான் கூப்பிடவில்லை, தானாகவே வந்தவர் கௌசல்யா. அப்போ அப்போது நான் நினைத்தேன், ஓகே சரி, கௌசல்யாவை நான் எப்படி எதிர்பார்த்தேன் என்றால், திங்கட்கிழமை என்னுடைய மோஷன் போடப்படுகிறது மன்னார் நீதிமன்றத்திலே, ஆனால் என்னால் போக முடியாது. மோஷன் போடப்பட்டு பிணை வழங்கப்பட்டால் மட்டுமே என்னால் போக முடியும். அப்போது ஒரு நேவி கொமாண்டர் ஒருவர் போய் வந்திருந்து எனக்கு சொன்னார், ஒரு இரண்டு பேர் நிற்கிறார்கள், முக்கியமாக இந்த பகுதியிலே பெண்கள் குறைவுதான், ஒன்று என்னுடைய சட்டத்தரணி பேர் சொல்லவில்லை, இரண்டாவது கௌசல்யா, இந்த பக்கத்திலே நிற்கிறார்கள், அந்த பக்கத்திலே அதிகமான வழக்காளர் நிற்கிறார்கள், இங்காலையும் நின்றார்கள், இங்காலே Tamil நின்றார்கள், அங்காலே முஸ்லீம் லோயர்கள் நின்றார்கள் சொல்லி அவர் சொல்லும் போது சரி என்று கேட்டுக்கொண்டேன். மடத்தினா வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு உதவி செய்தவர் நின்றார்கள்.
அப்போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சில கதைகளை முகப்புத்தகத்திலும் எழுதியிருக்கிறேன். நான் மன்னாரிலிருந்து புதன்கிழமை விடிய மூன்று மணிக்கே வெளிக்கிட்டு இருக்கேன். இந்த மன்னாரில் என்னுடைய மன்னாரில் அல்ல, வவுனியாவில் நடந்த எனது முதல் அனுபவங்களை நான் ஆழமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஜெயிலுக்கு போகும்போது எப்படி இருக்கும் என்பது சம்பந்தமான வீடியோக்களை நான் வெளியிடுகிறேன். அது வரைக்கும் இவற்றை பார்க்கவும். அதன் பின்பு வவுனியா ஜெயிலில் இருந்து மன்னார் வருகின்ற போது ஒரு அழகான அனுபவம். இப்போது கௌசல்யா ஒரு துரோகியை பற்றி மட்டும் இப்போது சொல்கிறேன்.
இதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, தான் வந்து சிறையிலே இருந்த போது அல்லது ஜெயிலுக்குள்ளே இருந்து வாடிய போது தனக்காக உயிர் கொடுத்த ஒரு உன்னதமான மனிதர், தன்னுடைய உயிரை காப்பாற்றிய ஒரு மிக பெரும் மகான் என்கின்ற வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் புகழ் பாடியிருந்தார்.
அதன் பின்பு நான் நினைக்கிறேன், அன்று காலை ஒரு பத்து மணி அளவில் தான் கௌசல்யா கண்டேன். ஒரு மெல்லிய உருவம், அழகான உருவம், என்னுடைய பக்கம் நிற்கிறார் என்று தெரிந்த போது ஒரு நல்ல மதிப்பு வந்தது. ஓகே, உண்மைக்காக சண்டை பிடிக்கின்ற ஒரு பெண் சட்டத்தரணி என்று, அவ்வளவுதான். இவர்தான் கௌசல்யா என்று என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. நான் ஜெயிலுக்குள் இருக்கிறேன், அவள் இடையே ஜெயில் கம்பிகள் இருக்கிறது, அவள் அந்த பக்கம் இருக்கிறாள். எனக்கு மோஷன் பெயில் மோஷன் போட்டு பெயில் கொடுத்ததன் பிற்பாடு ஒவ்வொரு லோயர்ஸாக வந்து காய்த்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள் டாக்டர், நீங்க நல்ல செய்திருக்கிறீங்க, உங்களுக்கு நான் பெயில் எடுத்திருக்கிறோம், எல்லாருக்கும் நன்றி நன்றின்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்போதுதான் கௌசல்யா வந்து, டாக்டர் உங்களோட கதை கோணம், நான் தான் உங்களோட முதல் கதைச்சுனா தெரிகிறதா? நான் அப்போது அவளை எப்போது கதைத்தீர்கள்? இல்லை, மரியராஜ் நம்பர் வந்து கதைத்தே ஞாபகம் இருக்கிறது. நான் ஞாபகம் இல்லைன்னு சொன்னேன். அன்றிலிருந்து ஆரம்பித்தது. இப்போது அதன் பின்பு கணக்க என்னுடைய வழக்குகள் எல்லாவற்றிலுமே கௌசல்யாவின் உதவியை நான் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அவளை பற்றிய முக்கியமாக நான் இரண்டாவது ஜெயில் அனுபவங்கள் பற்றிய நான் விளக்கங்களையும் சொல்கிறேன். அதற்கு முன்னம் அந்த அனுபவங்களையும் சொல்கிறேன். அதற்கு முன்னம் எனக்கு முக்கியமாக இரண்டாவது ஜெயில் யாழ்ப்பாணத்து ஜெயிலின் போது ஞாபகம் வருவது கௌசல்யா முகம். உலகமே திரண்டு நீதான் அர்ச்சுனாவை ஜெயிலுக்கு அனுப்புகிறாய் என்று சொன்னபோது தனித்து நின்று போராடிய ஒரு பெண் வீரம் துவாராக்காவின் மறுஉருவமோ மீண்டும் பிறந்தார். இவள் பிறந்தது தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கௌசல்யா, நாலாம் நம்பர், ஒரு மிக நேர்மையான நம்பர், நாலாம் நம்பர் ஒரு மிக நேர்மையான நம்பர்.
இதுல வந்து தான் தன்னுடைய அரசியல் இன்றைக்கு நிலைப்பதற்கு அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி நிலைப்பதற்கு கூட அதற்கு அடிநாதமாக விளங்குகின்ற ஒரு முக்கிய புள்ளி என்று சொன்னால் அது கௌசல்யாவை தவிர எவரும் இருக்க முடியாது என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார்.
உலகத்தோடும் போராடி, என்னுடைய நண்பர்கள் இவளை தூற்றும் போது போராடி, அவளுடைய குடும்பம் எல்லாருமே அவளை நீ இருந்த பிரச்சனைக்கு போனவன் சொல்லி தனித்து நின்று போராடி ஒன்பதாம் தேதி எனக்கு பெயில் எடுத்து, தானாகவே மோஷன் போட்டு பெயில் எடுத்து என்னை இன்று ஒரு மந்திரியாக்கி அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக்கிய உண்மை அவளுக்கு தான்.
சரி, நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்த்தால் நல்லம். அதன் போது நான் சொல்லியிருந்தேன், கௌசல்யாவை மேனேஜ் பண்ணுவது கஷ்டம், எல்லாத்துக்குமே நீதி, எல்லாத்துக்குமே நேர்மை நியாயம், சூட்சுமங்களால மேனேஜ் பண்ண முடியாது, அவருடைய குடும்பத்தில் அவளுக்கு சப்போர்ட் இல்லை என்ற சம்பந்தமான ஒரு சில கருத்துக்களை நான் தெளிவாக என்னுடைய இதில் முதல் வீடியோக்களில் போட்டிருக்கிறேன். கௌசல்யா பற்றி ஒரு கருத்து என்ற தம்ப்நெயிலின் என்னுடைய வீடியோக்களில் அது அடங்கியிருக்கும், நீங்கள் பார்க்கலாம்.
தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு கிடைத்த மிகப்பெரியதொரு பலம் கௌசல்யா என்கின்ற விஷயம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களால் சொல்லப்பட்டது. ஏன் அதற்காக இவர் கௌசல்யா அவர்களை இப்படி புகழ் பாட வேண்டும், அல்லது கௌசல்யா அவர்களை இவர் மேலோங்கி அல்லது அவரை வந்து ஒரு படி உயர்த்தி கதைப்பதற்கான காரணம் என்ன என்கின்ற இப்படி பலவிதமான கேள்விகள் எல்லாம்.
உண்மையை சொல்ல போகிறேன், மிக வெளிப்படையாக கதைக்கிறேன். கௌசல்யா இல்லை, யார் போய் வழக்கு போட்டாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. அவருடைய சொந்தக்காரர்கள் யாருமே போடலாம்.
புலம்பெயர் தேசத்திலே இருக்கிற மக்கள், அதே போன்று எங்களுடைய தாயகத்திலே இருக்கக்கூடிய பலர் வந்து அவருக்கு ஆதரவாக அல்லது அவருக்கு கரம் கொடுத்தவராக இருந்து வருகிறார்கள். அதே நேரத்திலே எல்லோரையும் விட கௌசல்யா அவர்களை இன்னும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒருபடி மதிப்பவராக அல்லது அவர்கள் எல்லாவர்களையும் விட இவர்தான் மிக முக்கியமானவர் என்ற விஷயத்தை சொல்றதுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கிறது.
எலெக்ஷன் அதாவது தேர்தல் நேரங்களிலே அவளை தனிப்பட்ட ரீதியில் தாக்கிய போது துணிந்து நின்றவள், ஆனால் மனமுடைந்த போது முழுமையாக காப்பாற்றி இருக்கிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இது இன்று இரவு பொறுத்துக்கொள், நாளை காலை முகப்புத்தகத்திலே கொமெண்ட்ஸுகள் மாறி வரக்கூடிய மாதிரி செய்கிறேன் என்று செய்திருக்கிறேன். எத்தனையோ தரம் நானும் உடைந்திருக்கிறேன். என்னுடைய நண்பர்கள் அழைத்து சொல்லியிருக்கால், மச்சான் இதோட கதை முடிஞ்சது, நீ அவுட், கொத்தரடி கதை வெளியில வந்து அந்த அது நான் கதைச்ச ஞாபகம் இல்லை, பொருள் ஒரு ஓடினா தான் காய்ச்சேன். உண்மையாடா சொல்லிடுவேன், நான் தான் இப்ப கண்டாலும் அடிப்பேன் கொத்தரடி ஒரு நாளைக்கு. சரி, அது போகட்டும். கொத்தரடி அடிப்பேன் தான் சொன்னேன். அதன் பிறகு ஏனென்றால் ஒரு பெண்மையை ஒரு ஆண் தான் ஒரு விக்டிம் மாதிரி நடித்து எவ்வளவு தூரம் ஒரு பெண்மையை கேவலமாக்க முடியுமோ, நாங்கள் நான் காதலித்திருக்கிறேன், தாராளமாக காதலித்திருக்கிறேன். என்னுடைய காதல் கதை சொல்வதற்கும் தனியாக யூடியூப் ஒன்றை திறக்கலாம். நான் காதலிக்க பிறந்தவன், காதலிக்கப்பட்டிருக்கிறேன், பல தடவை காதலித்திருக்கிறேன். பள்ளிருக்கிறவன் பகோடா சாப்பிடுவான், பள்ளில்லாதவன் அதாவது உத்தமர்கள் ராமர்கள் இருந்தால் கதைக்காவும். நான் உங்கள் காலில் விழுந்து கும்பிடுகிறேன். உங்களுடைய வரலாறு அகதிகளை அகராதிகளை எடுத்து பார்க்கும்போது அங்கே கேவலமான கதைகள் இருக்கும். ஆனால் முகப்புத்தகங்களில் நீங்கள் கொமெண்ட் பண்ணும்போது கடவுள் மாதிரி. நான் கூட ஏன் கடவுளை வர்ணிக்கவில்லை, ஏன் கடவுளின் அடிபால் பணிவதில்லை என்றால், ஒவ்வொரு கோவிலில் இருக்கும் உத்தமர்கள் அவ்வளவுமே கள்ளர்கள்.
ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கின்ற ஒரு அரசியல்வாதி சரியான முறையிலே நேர்மையாக பயணிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தோடு தற்போது இது சட்டத்தரணியாக இருக்கக்கூடிய கௌசல்யா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் எதிர்காலத்திலே அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, கௌசல்யா என்பவர் எப்படியானவர், அவர் எதற்காக இந்த சட்டத்துறையிலே இணைந்து கொண்டார், அதிலும் குறிப்பாக இந்த அரசியல் வாழ்க்கையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களோடு பக்க பலமாக ஏன் செயற்பட்டு வருகின்றார். இதுல இன்னொரு விஷயத்தை சொல்லி இருக்கின்றார். கௌசல்யா என்பவர் வந்து மிக மிக ஒரு வலிமையானவர், நேர்மையானவர், உண்மையானவர். ஆனால் அவருடைய உண்மை நேர்மை என்பது அந்த சத்தியம் ஒரு நாள் வெளிப்படுத்தப்படும் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே சொல்லியிருக்கிறார்.
கம்பவாரதி புல சரிதானே? கள்ளர்கள் என்று சொல்வது தமிழில் அதனுடைய அர்த்தம் வேறு. நீங்கள் வழக்கு போடுவதென்றால் கள்ளருக்குரிய அர்த்தத்தை நான் சொல்லுகிறேன். கம்பவாரதி அவர்களே, உங்களுடைய வயதுக்கும் உங்களுடைய முதிர்ச்சிக்கும் ஒரு பெண்ணை நீங்கள் இழிவாக கதைப்பீர்களா இருந்தால் நாங்களும் அடிப்போம். நாங்கள் அடித்தால் வலிக்கும். நீங்கள் உங்களுடைய ஆன்மீகத்தை உங்கள் பிசினஸாக கொண்டு போகலாம், பிசினஸாக கொண்டு போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் கௌசல்யாவின் போது நீங்கள் கை வைக்கும் போது அதுக்கு உரிய பதிலை நான் சொல்ல வேண்டும். உங்களுடைய வயது என்ன? என்னுடைய தந்தை வயது. உங்களுக்கு கம்பவாரதியா கம்பி பாரதியா என்று பேர் கூட வைக்கும் அளவுக்கு, என்னை கோபப்படுத்தும் அளவுக்கு தங்களுடைய நடவடிக்கை இருக்கிறது. எல்லாம் தங்கமான தங்கமே தான். அது என் வாயிலிருந்து அவள் என்னுடைய தங்கம் என்று சொல்லுவது அதற்குரிய உரிமை ஒரு அண்ணனாக எனக்கு இருக்கிறது. அண்ணனாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், ஒரு தந்தையாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் தந்த தங்கம் என்று கூப்பிடுவார்கள். ஆனால் ஒரு ஆன்மீக கலிசடை நீங்கள் எப்படி ஒருவருடைய பெயரை இப்படி விழிக்கலாம் என்பது சிவனடியான் தெள்ள தெளிவாக அடித்திருக்கிறார். யாருக்குமே பதில் சொல்லாத கம்பவாரதி கம்பி பாரதி சிவனடியாக்கு பயந்து பதில் சொல்லுகிறார் என்றால் சிவனடியாரின் வார்த்தைகளில் மந்திரம் இருக்கிறது என்று அர்த்தம். அதை விடுவோம், அது சிவனடியான். இப்போது எனக்கென்று தங்கை கௌசல்யா அனுப்பினால் ஒரு ஸ்கிரீன்ஷாட் உண்டு. அதிலே சிவனடியான் துரோகி என்று எழுதப்பட்டிருக்கிறது போன்றும், கௌசல்யாவின் முகப்புத்தகத்திலே ஸ்கிரீன்ஷாட் அடிக்கப்பட்டு சிவனடியான் துரோகி என்று எழுதப்பட்டிருப்பது போன்றும், அப்பா ராமநாதன் அர்ச்சுனா அடுத்தது உனக்கு ரெடி ஆயிட்டு நீ ஒரு மச்சக்காரனடா என்று கூட ஒரு ஒரு நான் நினைக்கவில்லை. இவர்கள் முளைகளில் இருந்துதான் பால்கள் குடித்தார்களா அல்லது வேறு இடங்களில் இருந்து பால்கள் குடித்தார்களா? இளையவர்கள் என்னை மன்னிக்கவும். முளைகள் என்று சொல்லுவது வந்து ஒரு தாயினுடைய முளைகள் என்று சொல்றது, அங்கேதான் எங்களுடைய உயிர் ஆரம்பிக்கிறது. இப்பட்ட இப்படிப்பட்ட ஈனப்பறவைகளை பெற்றுக்கொள்ளும் தாய்களும் இந்த உலகத்தில் தான் பிறந்திருக்கிறார்கள் நினைக்க கவலையா இருக்கிறது. முகப்புத்தகம் துணிந்தால் என்னை மாதிரி உங்கள் சொந்த முகப்புத்தகத்திலே எந்த கருத்துக்களையும் விட்டு வழக்குகளை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களால் துணிந்தால் ஏலாது. கள்ள பேஸ்புக் எழுபத்தி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் முப்பத்தி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏன் உங்களுடைய தாய் தந்தையினுடைய ஈன பிறப்பினை, நீங்கள் பிறந்த நேரங்கள், நீங்கள் உருவாக்கப்பட்ட நேரங்களை உங்களுடைய முகப்புத்தகங்கள் சொல்லி வைக்கும். உங்களுடைய கருத்துக்களை வாசிக்கும் போது அதை அப்படியே விட்டு விடுகிறேன். சற்று ஆழமான சற்று கோபமான வீடியோ. அதன் பிறகு கௌசல்யாவினுடைய அந்த ஸ்கிரீன்ஷாட்டிலே கௌசல்யாவினுடைய பேஸ்புக் அடிக்கப்பட்டு அதில் இது எழுதப்பட்டிருக்கிறது.
கள்ளன் சிவன் அடியான் ஏதோ ஒன்று எல்லாம் எழுதி கௌசல்யா அழுவது போல நன்றாக எடிட் செய்திருக்கிறார்கள். அதை அனுப்பிய போது நான் சொன்னேன், கௌசல்யா அவசரப்பட்டு என்னுடன் சண்டை பிடிக்க வேண்டாம், பொறுமையாக இரு, இது உன்னை டார்கெட் பண்ணுகிறார்கள். இப்போது அது யாராக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும் அல்லது வந்து இதாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பயப்படுவது எனக்கும் உனக்கும் மட்டும்தான் யாழ்ப்பாணத்தில். அது யார் சொன்னாலும் யார் விரும்பினாலும் அதுதான் உண்மை. எங்கே நான் செத்து விடுவனோ, எங்கேயாவது ஆக்சிடென்ட் பட்டு சாவனோங்கிற அளவுக்கு புண்ணியம் கதைக்கிற அளவுக்கு எனக்கு ரெக்கார்டிங் அனுப்பியிருக்கிறார்கள். அடிவன் எங்கேயாவது ஆக்சிடென்ட் பட்டு செத்தா நல்ல தானேடா பாண்டு. அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள் கேவலமானவர்களா இருக்கிறார்கள். நான் ஒரு மருத்துவனாகவும் ஒரு சட்டத்தரணியையும் கொண்டு வந்தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய பயணம் எப்போதுமே சுத்தமாக இருக்கும். சுத்தமில்லாத கைகள் என்று நீங்கள் எப்போது சொல்கிறீர்களோ, எப்போது எங்களுக்கு நீங்கள் நேரடியாக குற்றம் சாட்டணும், அன்று நான் எம்பி பதவியிலிருந்து விலகுவேன்.
நல்லது நேயர்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.